நம்ம உடலுக்குள்ள ஏகப்பட்ட உறுப்புகள் இருந்தாலும் நம்ம உடல்ல ஒரு சின்ன கீறல் விழுந்தாலும் உடனே வந்து எட்டி பார்க்கறது நம்மளுடைய ரத்தம் தான். அது ரெட் கலர்ல இருக்கும்போது நமக்கு ஒரு பதட்டம் உருவாயிடும். இந்த ரெட் கலருக்கு காரணம் என்ன தெரியுங்களா? ரெட் பிளட் செல், ரத்த சிவப்பு அணுக்கள் ரத்தத்துல இருக்கிறதுனால தான் அந்த ரத்தம் நமக்கு அந்த கலர்ல இருக்கு. இதை உருவாக்குறதுக்கு ஒரு ஹார்மோன் வேணும். இந்த ஹார்மோன் இல்லைன்னா ரத்த சிவப்பணுக்கள் ரத்தத்துல குறைஞ்சிரும். குறைஞ்சிட்டா என்ன ஆகும்? உடல் சோர்வாகும், நெஞ்சு உடல் உள்ளுக்குள்ளே இருக்கிற அனைத்து செல்களும் அடிச்சுக்கும். ஏன்னா இந்த ரத்தம் தான் உடலுக்கு தேவையான மொத்த ஆக்சிஜனையும் எடுத்து போற வீரர்களா செயல்படுது. இந்த வீரர்கள் உடலுக்கு இல்லைன்னா பாதுகாப்பற்ற சூழ்நிலை வந்துடும். நம்மளுடைய மூச்சு திணறல் ஆரம்பிச்சிடும். உடலுக்குள்ள எல்லா விதமான வியாதிகளும் இமீடியட்டா பரவறதுக்கான சூழ்நிலை ஆயிடும். ஸோ இந்த ரத்த சிவப்பணுக்களை உருவாக்குற ஒரு ஹார்மோனோட பேர் தான் எரித்ரோபொய்டின். இந்த ஹார்மோன் குறைஞ்சதுன்னா இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு. இதை இந்த ரத்த சிவப்பணுக்களை சம அளவுல ஹீமோகுளோபின் லெவலை கரெக்டா வச்சுக்கணும் அப்படின்னா எரித்ரோபொய்டின் ஹார்மோன் சிறப்பா வேலை செய்யணும். எரித்ரோபொய்டின் ஹார்மோன் சிறப்பா வேலை செய்யணும்னா நம்ம அதுக்கு தகுந்த மாதிரியான உணவுகள், இரும்பு சத்துள்ள உணவுகள், கீரை வகைகள், அது இல்லாம பேரிச்சம்பழம், நல்ல தூக்கம், இதெல்லாம் நம்ம கடைபிடிக்கும் பொழுது நம்மளுடைய சிவப்பணுக்கள், ரத்த சிவப்பணுக்கள் ஹீமோகுளோபின் லெவலை மெயின்டைன் பண்ணிக்க முடியும். இதை பத்தின முழுமையான தகவல்களை கீழே இருக்கிற வீடியோல கொடுத்துருக்கிறேன். முழுமையா பார்த்து பயன்பெறுங்க. நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.